அடுத்ததாக மெல்லிய காதல் மனம் பூக்கும் புளியம்பூவாகட்டும், வாகனம் பூக்கும் சாலை பேசுகிற சிறார் கல்வியாகட்டும், யாவற்றிலும் சமரசமற்ற அரசியல் பேச முடிகிற எழுத்தாளர். சிறுகதை, கவிதை, கட்டுரை, மேடை பேச்சு என அனைத்து வகைமைகளிலும் வெளுத்து வாங்கும் படைப்பாளி. தகப்பன் கொடி, உனக்கும் எனக்குமான சொல் போன்ற சிறப்புமிகு படைப்புகளால் தமிழ் இலக்கிய உலகிற்கு பெருமை சேர்த்திருக்கும் எழுத்தச்சன் அழகிய பெரியவன் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வெங்கடேசன், மண்குதிரை, அனுராதா ஆனந்த் உள்ளிட்ட அன்பார்ந்த கவிஞர்களை, இந்த தொகுப்பை மிகச் சிறப்பாக எழுதி பெரிய வித்தியாசமான முறையிலே அழகான புகைப்படங்களோடு அந்த தொகுப்பை நான் வாங்கும்போதே சொன்னேன், நான் யாரும் கவிதையை படிக்க மாட்டாங்க, இந்த படங்களை தான் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதை போன்ற ஒரு தொகுப்பை வெளியிட்டு அமர்ந்திருக்கிற தேவசீமா, அரங்கிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற பல்வேறு முக்கியமான ஆளுமைகள், சுகிர்தராணி, சாரோன் உள்ளிட்ட பல ஆளுமைகள், அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு முன்பு இந்த தொகுப்பை வெளியிட்டு பேசிய மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய பா. வெங்கடேசன் அவர்கள் பார்க்கிற அந்த கவிதையினுடைய பார்வைக்கும் எனக்கும் முற்றிலுமான வேறுபாடு உண்டு. கவிதையை நான் வேறு வகையாக அணுகுகிறேன். ஒரு கவிதையை இப்படித்தான் அணுக வேண்டும் என்று எந்த வரையறையும் கிடையாது. எப்படி ஒரு கவிதைக்கு என்று வரையறை இல்லை என்று நாம் வைக்கிறோமோ அதை போலத்தான் அதை அணுகுவதற்கான வரையறைகளும் இருக்க தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். ஒன்றை நீங்கள் பார்த்து கொண்டே மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்திலே சிந்தனை இல்லாமல் போய்விடுகிறது. சிந்தனை இல்லாமல் போனால் சொரணையே இல்லாமல் போய்விடுகிறது. சொரணை இல்லாமல் போனால் மானம், அவமானம் இந்த மாதிரியான விஷயங்களும் அங்கு வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. எனவே நீங்கள் பார்க்கிற போது உங்களை ஒன்று தூண்டுகிறது, உந்துகிறது அல்லது நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறது என்று சொன்னால் உங்களையும் மீறி அந்த இடத்திலே ஒரு கலை என்பது பிறக்கிறதாக எனக்கு தோன்றுகிறது. அன்பார்ந்த தோழர்களே, அந்த அடிப்படையில் தான் தேவசீமா அவர்களை நான் மனம் திறந்து இந்த தருணத்திலே பாராட்டுவதற்கு விரும்புகிறேன். ஒரு பெரிய கைத்தட்டலோடு கூட நீங்கள் அவரை கட்டாயமாக பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்று நான் சொல்ல கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பல இடங்களிலே கூட்டங்களிலே நான் பேசியிருக்கிறேன். அந்த இடங்களிலே நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை மீண்டும் இங்கே பதிய வைப்பது என்னுடைய கடமையாக இருக்கும். ஏனென்றால் வெங்கடேசன் அவர்கள் பேசி சென்ற பிறகு இதை சொல்வது என்பது மிகவும் தேவையானது என்று நான் கருதுகிறேன். ஒரு விவாதத்திற்காக கூட அது இருக்கலாம்.
நா. பிச்சமூர்த்தி, மயன் போன்றவர்கள் எழுதிய அந்த கவிதைகள் தான் கவிதைகளை மக்களிடமிருந்து மிக தூரத்திற்கு, கண்காணா இடத்திற்கு கொண்டு சென்று விட்டன என்று நான் கருதுகிறேன். கவிதைக்கு எந்த அளவிற்கு மொழி தேவையோ அந்த அளவிற்கு கட்டாயமாக உணர்ச்சி தேவைப்படுகிறது. கவிதைக்கு எந்த அளவிற்கு அழகியல் தேவையோ அந்த அளவிற்கு நீங்கள் பார்க்கிற கோணம் தேவைப்படுகிறது. கவிதைக்கு எந்த அளவிற்கு கச்சா பொருள் தேவையோ அந்த அளவிற்கு நீங்கள் யாரை எழுதுகிறீர்கள், யாரை பேசுகிறீர்கள் என்பதற்கான முக்கியத்துவம் தேவைப்படுகிறது. இவையெல்லாம் இல்லாமல் இருக்கிற ஒன்று என்னவாக இருக்கும் என்கின்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். வெறும் சடமாக சொற்சருகுகளை என்னுடைய அறையில் பரப்பிச் செல்கிறாள் என்று என்னுடைய ஒரு கவிதையிலே வரும். அப்ப சொல் சடலங்களை நாம் உருவாக்குவதுதான் ஒரு கவிதையா, ஒரு படைப்பா என்கின்ற ஒரு கேள்வி எனக்கு எழுகிறது அன்பார்ந்த தோழர்களே. அந்த அடிப்படையில் பெண்கள் எழுதுவது என்பது நான் மிக மிக கவனத்தோடு சொல்லுகிறேன். ஒரு ஆண் தன்மை கொண்ட இந்த உலகத்திலே, அவர்களால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உலகத்திலே, அவர்களே கவிதையில கூட ஒரு இடத்துல அதை சொல்றாங்க. அப்ப பெண்கள் எழுதுவது என்பது என்னை கேட்டால் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிலே வெங்கடேசன் அவர்களும் உடன்பட்டார். சங்க காலத்தை விடவும் இந்த காலம் மிகவும் மோசமாக இருக்கிறது. இன்றைக்கு பெண்கள் எழுதுவது என்பது அசாத்தியமான ஒன்றாக இருக்கிறது என்கின்ற ஒரு முடிவுக்கு நாம் எல்லோருமே வந்து விடுகிறோம். அதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியதாக இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து தான் தேவசீமாவினுடைய கவிதைகள் உருவாகின்றன. அதை நாம் நிச்சயமாக கவனிக்க வேண்டும், படிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. பெண் கவிஞர்களிலேயே பல வகையான பார்வைகள் உண்டு. பயல் மணக்கும் பொழுது இந்த மாதிரியான தொகுப்புகளில், அப்புறம் ஈழத்திலிருந்து வந்த அந்த பெண் கவிஞர்களுடைய தொகுப்புகளுக்கு நான் எழுதுகிற போது கூட ஒரு இடத்துல நான் சொல்லியிருந்தேன், நிறைய பெண் கவிஞர்கள் உடல் மொழியை தாண்டி வெளியே வருவதில்லை. அது மிகப்பெரிய ஒரு எதிராக எதிர் ஒரு ஒரு அம்சமாக இருக்கிறது என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த இடத்திற்கு அவர்களை தள்ளுவது என்பதிலே சாதி இருக்கிறது, அதிலே மதம் இருக்கிறது, அதிலே ஆண்கள் இருக்கிறார்கள், அதிலே பொருளாதாரம் இருக்கிறது, அதிலே காலாகாலமாக நீங்கள் நம்பப்படுகின்ற நம்பிக்கொண்டு வருகிற மித்து உள்ளிட்ட பல பௌராணிக விஷயங்கள் இருக்கின்றன.
அரசியல் இருக்கிறது. இந்த அனைத்தையுமே நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு ஒன்றை பார்க்கிற போது அது ஒரு முழுமையடைந்த பார்வையாக இருக்கும். வெறுமனே நீங்கள் உடல் சார்ந்த ஒன்றை மட்டுமே பேசுவது என்பது ஒரு ஒரு போதாமை கொண்ட ஒரு வடிவமாகத்தான் அந்த கவிதைகள் இருக்கின்றன என்று நான் எழுதியிருந்தேன். மிக கடுமையான விமர்சனங்களை தோழர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆனாலும் என்னுடைய பார்வை அது. அதிலிருந்து வேறு ஒரு வகையிலே எழுதக்கூடிய பெண்கள் தமிழிலே நிறைய இருக்கிறார்கள். சட்டென்று எனக்கு தோன்றுவது என்று சொன்னால் மீனாட்சியினுடைய கவிதைகளை சொல்லலாம். இப்படி ஒரு ஒரு அதிலே ஒரு ஒரு வரிசை இருக்கிறது. என்ன என்று சொன்னால், வெடித்து பேசாமல், மிக வெளிப்படையாக ஒன்றை சொல்லாமல், புலம்பாமல், அழாமல், ஆனால் கவிதைக்குண்டான அந்த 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 அம்சத்திற்கூடாக மிகச்சிறந்த பார்வைகளை முன்வைக்கக்கூடிய கவிதைகளை எழுதுகிற கவிஞர்கள், பெண் கவிஞர்கள் ஒரு ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலிலே நான் தேவசீமா அவர்களை சேர்க்க விரும்புகிறேன். அவர்கள் இந்த தொகுப்பை நான் படித்தபோது எனக்கு அதுதான் தோன்றியது. அவர்கள் எந்த கவிதையிலுமே எந்த பிரச்சாரத்தையுமே செய்யவில்லை. அந்த சொற்களை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மிக கூர்மையாக அரசியலை பேசுகிறார்கள். அது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருந்தது. அது மட்டுமின்றி மிக இயல்பான சொற்களைத்தான் அவர்கள் கவிதையிலே கையாளுகிறார்கள். மிக பொயட்டிக்கான வார்த்தைகள் என்று நாம் அவருடைய கவிதைகளிலே எதுவுமே தட்டுப்படவில்லை எனக்கு, ஒன்று இரண்டு விஷயங்களை தவிர. ஆனால் கவிதை அங்கே செயல்படுகிறது. நிறைய கேள்விகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்த தன்மைகள் எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டது. அவர் கவிதைகளுக்கு வைக்கக்கூடிய ஒரு வகையான நீள நீளமான தலைப்புகள், அதுவே கூட கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. ஊடி கூடுமோர் சிறு தெய்வம் என்று ஒரு இடத்துல, நீ இருந்தும் நீ இருக்கிறாய், அல்சிமரின் ஞாபக உருக்காலை, தூக்கு கயிற்றை அறுக்கும் ரசனை என்னும் சவரக்கத்தி, இப்படியெல்லாம் அவங்க வந்து கவிதைகளுக்கு வச்சுட்டு போகிறாங்க. அந்த தொகுப்பே, அந்த தொகுப்பினுடைய தலைப்பே எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. போத்தலில் அடைபட்ட விடுதலை என்று சொல்லி. ஒரு கவிதை எப்படி வேணாலே அர்த்தப்படுத்திக்கலாம் இல்லையா? அப்போ போத்தல் என்கின்ற அந்த சொல் எங்கிருந்து வருகிறது? பாட்டல் அப்படின்னு வருது. அது பாட்டலினுடைய மூலச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு சொல். அது அது வந்து பட்டீஸ் என்று சொல்லக்கூடிய பின்புறத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லிலிருந்து தான் அது வந்து உருவாகிறது. அப்படி நீங்கள் அப்படியே அதை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொகுப்பினுடைய அந்த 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 பெயரே கூட அங்கங்களில் பிணைக்கப்பட்டிருக்கிற பெண் விடுதலை என்கின்ற ஒரு இடத்திற்கு போய் சேருகிறதாக நான் உணர்ந்தேன். எனவே அப்படியான ஒரு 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 பார்வை கூட இந்த கவிதை தொகுப்பினுடைய அந்த தலைப்புக்கு இருக்கலாம் என்று எனக்கு தோன்றியது. அப்புறமா இன்னொன்று, அவங்க நிதானன் என்று சொல்லி ஒரு பாத்திரத்தை கையாண்டு கவிதைகள் எழுதியிருக்காங்க ஒரு தொகுப்பு முழுக்கவே. கலாப்பிரியா மட்டும்தான் சுசீலான்னு எழுதணுமா? சசி, அப்புறம் சுசீலா வந்து இவர் நகுலனுடையது. இப்படி இப்போ என்னுடைய கவிதைகள் மௌனான்னு ஒருத்தர் வருவாங்க. ஸோ அப்படி வந்து இருக்கிறது. அப்போ இவங்க நிதானன் என்று ஒன்றை வந்து கையாளுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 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 எதிர் செயல்பாடுகளாக, ஒரு மாற்று செயல்பாடுகளாக கவிதையில் ஒரு கவுண்டர் கவிதை, கவுண்டர் போயட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை நோக்கியும் அவங்க வந்து இருக்கிறாங்கன்னு எனக்கு வந்து தோன்றியது. ஒன்று இரண்டு கவிதைகள் எனக்கு பிடித்த கவிதைகளை பற்றி சொல்லிவிட்டு நான் விடைபெறலாம் என்று நான் நினைக்கிறேன். பயணம்னு ஒரு கவிதை எனக்கு ரொம்ப படித்த உடனே பிடிச்சிருந்தது. மலைமுகடு ஒன்றின் உச்சியிலிருந்து இன்னொன்றின் உச்சிக்கு அனாயாசமாய் நீந்துகிறாள் பேச்சி. மலைமுகடி முகடு ஒன்றின் உச்சியிலிருந்து இன்னொன்றின் உச்சிக்கு அனாயாசமாய் நீந்துகிறாள் பேச்சி. உயிரோடு இருக்கையில் கால் இடறி சுக்குநூறானவள் தானே இவள் என்று ஒரு கவிதை. முதல் க வாசிப்புக்கு எனக்கு பிடிபடலை. இது ஒரு பெண்ணை வந்து அந்த சமூகம் கொண்டாடுகிறது, ஆனால் அவள் எப்படி கொண்டாடுகிறது என்பது ஒரு கேள்வி. அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது கடுமையான அடக்குமுறைகளை அவள் சந்திக்கிறாள். கால் இடறி சுக்குநூறாக விழுகிறாள். ஆனால் அவளே ஒரு தெய்வமாக மாறிய பிறகு அவளால் இங்கும் அங்கும் அந்த குன்றுக்கும் இந்த குன்றுக்கும் தாங்க முடிகிறது. அயோக்கியத்தனமான உலகமாக இது மாறி இருக்கிறது. எங்கள் ஊர் பக்கமெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய சதிகற்கள் உண்டு, உடன்கட்டை ஏறிய கற்கள். ஏன்னா எங்கள் ஊர் பகுதி வடார்காடு தொண்டை மண்டல பகுதியை நாயக்கர்கள் ஆண்ட பகுதி. நாயக்கர்கள் மிக தீவிரமாக இந்துத்துவாவை அமுல்படுத்தி நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் தெலுங்குக்கும் சமஸ்கிருத மொழிக்குமாக கடுமையான வேலைகளை ஆற்றி இருக்கிறார்கள். என்னவெல்லாம் வந்து இந்து மரபுன்னு சொல்லப்படுகிறதோ அதை தீவிரமாக அழுத்தியவர்கள், செயல்படுத்தியவர்கள். அப்போ எங்கள் பகுதியில் நீங்கள் வாணியம்பாடி, ஆம்பூர், பேரணாம்பட்டு, குடியேற்றம் போன்ற பகுதிகளுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தீப்பாய்ந்த அம்மன், தீப்பாஞ்ச அம்மா அப்படின்னு ஒரு க சாமி இருக்கும். இப்போ நான் ஸ்கூலுக்கு போகிற வழியில் குண்டாலம்மான்னு ஒன்று இருக்குது. நாலு பக்கமும் கற்க பாறைகளிலாயே அது மூடப்பட்டு ரெண்டு பேர், ஒரு ஒரு ஆண் ரெண்டு பெண்ணோட வாள்களோட இருக்கிற மாதிரியானது. அவர்கள் எல்லாருமே தீப்பாய்ந்தவர்கள்.
குண்டத்தில் இறங்கியவர்கள் குண்டாலம்மன், தீயில் இறங்கியவன் தீயிலே பாய்ந்த அம்மன். அப்ப இவர்களை பற்றி இப்ப ஒரு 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 இடத்துல நான் அதை போட்டோ எடுக்கிறதுக்கு நின்னேன். உடனே அந்த பக்கமா வழியே வந்தவர், சார் அவர் வினோதமா பார்த்தார் என்ன, பார்த்துட்டு நல்லா வணங்கிங்க சார், இது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த அம்மா உயிரோடு இருந்தபோது என்ன பண்ணியிருப்பாங்கன்றது நமக்கு தெரிகிறது. அப்போ அந்த அளவிற்குமான ஒரு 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 சமூகமாக இருக்கிறதை இந்த ஒரு கவிதை சொல்லுகிறது. அது பல செய்திகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. சதி தொடர்பாக இன்றைக்கு பலரும் தெரிவிக்கக்கூடிய கருத்துகள், மைய அரசில் இருக்கக்கூடியவர்கள், ஒன்றிய அரசில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிற அந்த உரையாடல்கள், தமிழ்நாட்டில் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த சிக்கல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசக்கூடிய உரையாடல்கள், இன்றைக்கு இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்ன நடந்து கொண்டிருக்கின்றன, ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவாகிறது என்று சொல்லுகிறார்கள். அது நான் சொல்லல, தேசிய குற்ற ஆவண காப்பகத்திலிருந்து வெளியிடப்பட்ட அறிக்கை சொல்லுகிறது. அப்ப இருக்கிற வரைக்கும் அவர்களை அடக்கி வைத்து விட்டு, நொறுக்கி சிதைத்து விட்டு, பிறகு அவர்களை தெய்வமாக கொண்டாடுவது என்கின்ற அந்த முரண்பட்ட அயோக்கியத்தனமான பார்வை இருக்கிறது இல்லையா, இது இந்த இந்த கவிதையில எனக்கு புலப்பட்டது. இன்னொன்று, ஒரு நீண்ட கவிதையில அவங்க இப்படி எழுதுறாங்க, ஆதாம் தான் கடவுளாயும் இருக்கிறான். ஆதாம் மனிதனாக இல்லை, அவனே கடவுளாயும் இருக்கிறான். ஆதாம் தான் கடவுளாயும் இருக்கிறான். எதுவும் கொள் கணக்கேதும் இல்லை ஏவாளே என்று ஒரு இடத்துல வந்து வருகிறது. ஆண் என்ன கேட்டால், நான் ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு. ஆண் வந்து ஒரு ஒட்டுண்ணி, அவன் ஒரு பாரசைட் தான். அவன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் தனக்கானதாக மாற்றுகிற போது பெண்களையும் தனக்கானதாக மாற்றுகிறான். அவன் அவங்கள உரியிறான் அவன். ஆனால் இந்த கவிதையை படிக்கிற போது கடவுளையே அவன் காலி பண்ணிட்டான் போல இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. கடவுளையே ஒட்டி கொண்டு உரிந்து கடவுளை தின்று செரித்து இவனே கடவுளாக மாறி அந்த இடத்துல வந்து ஆட்டம் போடுகிற அந்த பார்வை. ஆதாம் தான் கடவுளாயும் இருக்கிறான். மிக மிக ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு வரியாக அது இருக்கிறதாக எனக்கு பட்டது. அதற்கடுத்து எதுவும் கொள் கணக்கேதும் இல்லை அப்படின்னு சொல்றது இவர்களுடைய சட்டையரா இருந்தது. பெண்கள் எதுவும் கொள்ளலாம், கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து இப்படி அந்தந்த இடத்துல சில இடங்கள்ல வந்து அவங்க சொல்லிட்டு போறாங்க. கடுந்தேநீரையும் நட்பையும் அருந்தி கட மிடரு மிடராய் என்று ஒரு இடத்துல, அப்புறம் ஒரு கணவன் வந்து புது கணவன் ஆரிகோமியில அவன் வந்து ஆரிகேமி அதுல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். அவன் தன்னோட மனைவிக்கு ஒரு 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 காகித பறவையை பரிசளிக்கிறான். ஆனால் அப்படி பரிசளிக்கிற போது அதன் சிறகுகளை வெட்டி விட்டு கொடுத்தார் அப்படின்னு ஒன்று இருக்கு.
இவங்களை பொறுத்த மட்டும் எனக்கு தோணந்து ரொம்ப சர்க்காஸ்டிக்கான பார்வைகள் நிறைய இவர்களுடைய கவிதைகள்ல இருக்கு. நிறைய நகைச்சுவை வருகிறது இவர்கள்கிட்ட. அந்த ஒரு கவிதையை படிக்கிற போது ஒரு பேச்சுக்காக இல்லை, நிஜமாகவே அப்பத்தாக்களும் அம்மாக்கள் அம்மாக்களும் காக்காய்க்கு அறுத்து எறிந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கவிதையில சொல்லும் போது நான் வந்து வாய் விட்டு தான் சிரித்தேன். அப்படி பல இடங்கள்ல சொல்றாங்க. அப்ப ஒரு இடத்துல வந்து ஒரு கவிதையின் பின்னோ, இது வண்ணதாசனுடைய அந்த கவிதை எனக்கு ஞாபகப்படுத்தியது. எதையாவது சார்ந்திரு, இல்லை என்றால் காணாமல் போய் விடுவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவிதை. ஒரு கவிதையின் பின்னோ, யானை உரு மேகத்தின் பின்னோ, அம்மனின் கழுத்தாரத்தின் பின்னோ, ஒரு ஊதா நிற சட்டையின் பின்னோ, காற்று கலைத்து போட்ட ஒரு வாழ்வின் பின்னோ, நல்லெண்ணெயில் பொரித்த ஒரு மீன் துண்டின் பின்னோ, ஒளிந்து கொள்ளலாம் சாத்தானின் கைபிடித்து, மரத்தினை ஒத்த இந்த வாழ்வின் பின்னால் முடிந்தால் கண்டுபிடித்து கொள்ளட்டும் கடவுள் என்று ஒரு கவிதை. இதுல ஏதாவது ஒன்றை சார்ந்திருந்து சொல்லி கொண்டு வருகிற போது வண்ணதாசன் சொல்ற மாதிரி கவிதை அது இதுன்னு அப்படியே வந்து அவங்க போகல. ஒரு இடத்துல சடார் என்ன சொல்றாங்க, நல்லெண்ணெயில் பொரித்த ஒரு மீன் துண்டை கூட நீங்க வந்து சார்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்வை, இந்த மாதிரியான பார்வைகள். ஆதி குரலினுடைய அந்த இதுக்கு முன்னாடி படித்த அந்த விளக்கப்பட்ட கனி அந்த தொகுப்பு, அந்த அந்த கவிதையில இருக்கிற அந்த குரல் வந்து அவையினுடைய குரல் தானே. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ, நாடா கொன்றோ காடா கொன்றோ, எங்க ஆண்கள் நல்லா இருக்கிறாங்களோ அங்க வந்து எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனேன்னு சொல்லி கூட சொல்ற அந்த கவிதை, அந்த அந்தந்த குரல் வந்து இதுல எனக்கு வந்து கேட்டது. அப்ப ஆண் சார்ந்த அது இது தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரலாகவே எனக்கு பட்டது. ஒரு ரெண்டு கவிதை மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் இங்க சொல்லணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா அந்த இரண்டு கவிதைகளுமே என்னுடைய சிறுகதையை எனக்கு நினைவூட்டின. ரொம்ப முக்கியமாக என்னோட அம்மா வந்து படுக்கையில் இருக்கிறாங்க. அவங்க பார்க்க போகும்போது திடீர்னு ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ரேடியோ வேணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சூழல்ல அவங்க அதை கேட்குறாங்கன்னா, அவங்களால பேசவே முடியல, சைகையில் தான் வந்து அவங்க பேசுகிறாங்க. அவங்க நல்லா பாடுவாங்க, பாடல்களை கேட்டு வளர்ந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். அப்போ இந்த அதை வைத்து நான் படிக பாடல் என்று ஒரு கவி ஒரு ஒரு சிறுகதையை நான் வந்து எழுதினேன். அம்மா கேட்ட அந்த ரேடியோ வந்து எதுக்கு கேட்டாங்க, அந்த பாடல்கள் அவங்கள பழைய காலத்துக்கு கொண்டு போகிற அந்த அந்த நினைவுகளோடு அவங்க இருக்கிற அந்த தன்மைக்கு அப்படின்னு சொல்லி. மூதூர்னு ஒரு கவிதை, இந்த கவிதை எனக்கு ரொம்பவும் ரிலேட் ஆனது. நினைவும் மறதியும் குழம்பி குழம்பி ஒலிக்கும் வாழ்வின் ரேடியோ.
டியூன் செய்ய குமிழ் இல்லை அவரிடம். இப்போதைய பட்டன்கள் அவரின் மாசிலா உண்மை காதலை வெட்டி சாய்க்கின்றன. என்னை விட்டு ஓடிப்போக முடியுமாவை பின்னி பூச்சூடுகிறது. காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, சுழித்தபடி ஓடி சுழலில் தள்ளுகிறது. அது பேரு லேடியோ இல்ல கேரவன் என்கிறான் எவனோ ஒரு பொடியன். சாடை எங்கேயோ எப்போதோ கண்ணாடியில் பார்த்தது போல் இருந்தது. அவருக்கு தெரியும் அது லேடியோவோ காரவனோ இல்லை என்று. அவருக்கு மட்டுமே தெரியும். இந்த பீமூத்திர நாற்றமடிக்கும் கட்டிலில் இருந்து மஞ்சளும் தாழம்பூ குங்கும வாசனையும் கலந்து வீசும் அவள் மடிக்கும் மாறி மாறி பயணம் செய்விக்கும் மாய கால ஊர்தி என்பது அப்படின்னு ஒரு இந்த கவிதை ரொம்ப அணுக்கமாக இருந்த ஒரு கவிதையாக இது இருந்தது. இன்னொன்று, அவங்களுடைய அந்த சர்க்காசம், அந்த சட்டாயருக்கு இந்த கவிதை ரொம்ப எனக்கு சிரிப்பை உருவாக்கியது. ஆனால் ரொம்ப யோசிக்க வைக்கிற ஒரு கவிதையாக இது இருந்தது. முற்பகல் பதினொன்றரை மணிக்கு நெகிழி நாற்காலி ஒன்றின் மீது நைட்டியுடன் அட்ன காலிட்டு அமர்ந்து சாவகாசமாய் பரட்டை தலையுடன் பல் பை பல் தேய்த்து கொண்டிருக்கும் சாவகாசமாய் பரட்டை தலையுடன் பல் தேய்த்து கொண்டிருக்கும் இந்த அக்காவின் முன்னால் பெண்ணுரிமை குறித்து பேசுவதற்கு ஏற்படும் கூச்சத்தினை அறமென உணரலாம் அப்படின்னு இவங்க எழுதுறாங்க. அப்ப இந்த இடத்துல அவங்க கிட்ட அவங்க என்ன சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா, அல்லது அனுபவிக்காம அத்தனை மணிக்கு பதினோரு மணிக்கு அட்டனக்கால் போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு வந்து பல்ல தீட்டுறாங்களா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. இப்படியான கவிதைகள் உண்மையிலேயே அவர்கள் வந்து கவிதையை ரொம்ப சின்சியராக அட்டம் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இவர்களுடைய கவிதையில நான் ஏற்கனவே சொன்னதை போல முழக்கங்கள் இல்லை, ரொம்ப இயல்பாக இருக்கிறது. அலங்கார சொற்கள் இல்லாமல், வலிந்து சொற்களை தேடாமல், இயல்பாக பார்க்கிறதையெல்லாம் எழுதுகிற ஒரு பார்வை இருக்கிறது. அது மட்டுமின்றி ஒரு நகைச்சுவை சார்ந்த அந்த சர்க்காசம் சார்ந்த அந்த கமெண்ட்ஸ் இருக்கிறது. சில இடங்கள்ல ஒரு ஒரு காட்சியையே ஒரு கதையை போல அவர்கள் வந்து விவரிக்கிறாங்க. எனக்கு நினைவுக்கு வர்றது, அப்பா வந்து தன்னுடைய மகளுக்கு ஒரு சிகப்பு சைக்கிளை வாங்கிட்டு போகும்போது ஒரு விபத்துல சிக்கிக்கிற மாதிரி ஒரு கவிதை உண்டு. அது ரொம்ப படிக்கிற போது ஒரு மாதிரியாக இருந்தது. இப்படியான தன்மைகளோட எழுதக்கூடிய இந்த கவிதைகள் வந்து இவர்களுடைய தொகுப்புல இருக்கிறது. எனக்கு பட்டது என்னன்னு சொன்னா, முதல் தொகுப்பு எனக்கு தந்த அந்த அனுபவத்தை இந்த தொகுப்பு எனக்கு தர தவறியது என்று தான் நான் சொல்ல வேண்டும். அவர்கள் ரெண்டு வருடத்திற்கு ஒரு தொகுப்பு என்று கொண்டு வருகிறார்கள். இப்போ முதல் தொகுப்பு வந்து இந்த தொகுப்புக்கு ஆறு ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. ஆனால் அந்த ஆறு ஆண்டுகளில் சீக்கிரமாக கூட அவங்க நிறைய எழுதியிருக்கலாம், நிறைய எழுதியிருக்கலாம், எழுதாமலும் இருக்கலாம், அவர்களுடைய விருப்பம் தான் அது. ஆனால் இன்னுமே அவர்கள் இன்னும் இன்னும் கூட கொஞ்சம் நிதானமாக, நிதானனை போல நிதானியாக இருந்து அவர்கள் எழுதியிருக்கலாம். உண்மையிலேயே வெங்கடேசன் சொன்னதைப் போல சில கவிதைகளை அவர்கள் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோன்றியது. ஆனால் இது ஒரு வெற்றிகரமான ஒரு தொகுப்பு என்று தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து தேவசீமா அவர்கள் கவிதைகளை எழுத வேண்டும். ஆனால் அடுத்த முறை இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் போட வேண்டாம். தொடர்ந்து அவர்களுடைய தொகுப்பை மிக அற்புதமாக போடக்கூடிய தேநீர் பதிப்பகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கவிதையோ புனைகதையோ அல்லது ஒரு கலை இலக்கியம் சார்ந்த செயல்பாடோ அது ஒரு வாழ்முறை. அதிலே நீங்கள் உங்களை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், உங்களை அடையாளப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த தேடல் என்பது தேவசீமா அவர்களிடம் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். முதல் தொகுப்பே அவ்வளவு அழகாக வந்திருந்தது. எனக்கு ரொம்பவும் அதை பிடிச்சிருந்தது பார்த்த உடனே. ரெண்டாவது தொகுப்பு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வடிவம் வந்து தமிழில் அப்படி ஒரு தொகுப்பு வந்ததே கிடையாது. அப்படி ஒரு பிரமாதமான ஒரு தொகுப்பாக கொண்டு வந்திருந்தாங்க. மூன்றாவது தொகுப்பு இப்படி ஒரு புகைப்படங்களோட ஒரு அன்சைஸில் இப்படி வந்து இருக்கிறது. சரி, இது வந்து அந்த அந்த எல்லைகளை உடைத்து மேலே போகிறது. இந்த தேடல் எப்படி வரும்னா அந்த கலையினுடைய அந்த ஈடுபாடு, தாகம், அந்த வெறி, அது உள்ள அந்த ஸ்பார்க் இருந்தால் தான் அது இந்த மாதிரி ஏதோ ஒன்று தொண தொண தொணன்னு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தன்மையோட இருக்கக்கூடிய கவிஞர்களை, படைப்பாளிகளை பார்ப்பது ரொம்ப அரிது. ஒரு தொகுப்பு போட்டாவே அப்புறம் மெஷினாக மாறி ஜெராக்ஸ் மெஷின் போல் எழுதிட்டே போகிற படைப்புகள் தான் நிறைய இங்கே வந்து இருக்கிறது. அந்த கூட்டத்திலிருந்து விலகி தனித்து தெரியக்கூடிய ஒரு கவிஞராக தேவசீமா அவர்கள் இருக்கிறார்கள். அதற்காகவே அவரை நான் மிகவும் மனம் திறந்து பாராட்டுகிறேன். மிகச்சிறந்த கவிதைகளை அவர் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். விமர்சனங்களை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கலாம், அது எடுத்துக்காமலையும் போகலாம். ஆனால் கவிதையை மட்டும் நீங்கள் எப்பொழுதுமே கைவிட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அனைத்தையும் உள்வாங்கி பிறக்கிற கவிதைகளின் முழுமையை, முக்கியத்துவத்தை தேவசீமா அவர்களின் கவிதைகளை முன்வைத்து அழகாக உரை நிகழ்த்தி சென்ற அழகிய பெரியவன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.